புதிய ஏற்பாட்டின் நாட்களிலே ஒரு ஸ்திரீயை இச்சையோடு, ஒரு புருஷனை இச்சையோடு பார்த்தாலே விபச்சாரம் செய்தாய்.
ಹೊಸ ಒಡಂಬಡಿಕೆ ದಿನದಲ್ಲಿ ಒಬ್ಬ ಸ್ತ್ರೀಯ ಇಚ್ಛೆಯೊಂದಿಗೆ, ಒಬ್ಬ ಪುರುಷನ ಇಚ್ಛೆಯೊಂದಿಗೆ
வாலிப நாட்கள் நம்முடைய பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள வேண்டும்.
ಯೌವನ ದಿನಗಳು ನಮ್ಮ ಪರಿಶುದ್ಧವನ್ನು ಕಾದುಕೊಳ್ಳಬೇಕು.
திருமணமானது அதற்கு பிறகும் ஹல்லேலூயா நம்முடைய ஜீவியத்தை காத்துக்கொள்ள வேண்டும்.
ಮದುವೆ ಆದ ಅದಕ್ಕೆ ನಂತರವೂ ಹಲ್ಲೆಲೂಯಾ ಜೀವಿತವನ್ನ ಕಾದುಕೊಳ್ಳಬೇಕು.
நியாய தீர்ப்பு உண்டு, நியாய தீர்ப்பு உண்டு.
ನ್ಯಾಯ ತೀರ್ಪಿದೆ, ನ್ಯಾಯ ತೀರ್ಪಿದೆ.
கர்த்தர் நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார்.
ಕರ್ತನು ನ್ಯಾಯದಲ್ಲಿ ಹೇಳಿದ್ದೇನೆ.
கேரளாவிலே நடந்த ஒரு சம்பவம்.
ಕೇರಳದಲ್ಲಿ ನಡೆದ ಸಂಭವ, ಒಬ್ಬ ಸಹೋದರಿ ಸೌಂದರ್ಯವತಿ, ಹಲ್ಲೆಲೂಯಾ, ಅದನ್ನಿಟ್ಟು ತಪ್ಪಾದ ರೀತಿಯಲ್ಲಿ
ஒரு சகோதரி கொஞ்சம் அழகா இருப்பாங்க. ஹல்லேலூயா. அதை வைத்து தவறான ரீதியிலே தன் வாழ்க்கையை வைத்து அநேகரை கெடுக்க ஆரம்பித்தார்கள்.
ತನ್ನ ಜೀವಿತವನ್ನಿಟ್ಟು ಅನೇಕರನ್ನು ಕೆಡಿಸಿದರು.
ஒரு ஊழியக்காரர் அந்த அம்மாவை கடிந்திருக்கிறார்.
ಒಬ್ಬ ಸೇವಕನು ಆ ತಾಯಿನ ಖಂಡಿಸಿದ್ದಾನೆ, ಈ ರೀತಿಯಾಗಿ ಮಾಡಬೇಡ, ಹಣ ಇದೆ, ಹಣ ಬಂತು, ವಸ್ತುಗಳು, ಬಂಗ್ಲೆ, ಕಾರು, ಹಲ್ಲೆಲೂಯಾ,
இப்படி செய்யாதே, பணம் இருக்கிறது, பணம் வந்தது, பொருள், பங்களா, கார். ஹல்லேலூயா. துச்சனமாய் நினைத்தாள்.
ಅದನ್ನ ದುಷ್ವಿಚಾರಾಗಿ ನೆನೆಸಿದರು.
அந்த ஊழியக்காரர் சொன்னதை கூட துச்சனமாய் நினைத்தாள்.
ಸೇವಕರು ಹೇಳಿದ್ದನ್ನ ಅದು ಏನೇ ಎಂಬುದಾಗಿ ನೆನೆಸಿದರು.
ஓ, அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு போய் கொண்டிருந்தாள்.
ಆ ರೀತಿಗೆ ಈ ರೀತಿಯಾಗಿ ಮದಿ ಹೇಳಿ ಹೋಗಿಬಿಟ್ಲು.
காலங்கள் கடந்தது.
ಕಾಲುಗಳು ದಾಟಿ ಹೋಯಿತು.
ஒரு நாள் சரீரத்தில் ஒரு ஸ்கின் டிசீஸ்
ಒಂದು ದಿನ ದೇಹದಲ್ಲಿ ಒಂದು ಚರ್ಮದ ಕಾಯಿಲೆ,
சரீரம் முழுவதும் பரவினது.
ಅದು ಶರೀರ ಪೂರ್ತಿಯಾಗಿ ಹಬ್ಬಿತು.
காரை விற்றாள், காரை விற்றாள், பங்களாவை விற்றாள், சொத்துக்களை விற்றாள், பணமெல்லாம் போய்விட்டது.
ಕಾರನ್ನ ಮಾರಿದಳು, ಬಂಗ್ಲವನ್ನ ಮಾರಿಬಿಟ್ಲು, ಸ್ವತ್ತುಗಳನ್ನೆಲ್ಲ ಮಾರಿಬಿಟ್ಲು, ಹಣವೆಲ್ಲ ಹೋಗಿಬಿಡ್ತು.
நோய் சுகமாகவில்லை.
ರೋಗವು ಸೌಖ್ಯವಾಗಲಿಲ್ಲ,
அழுகி நாற்றம் எடுக்க ஆரம்பித்தது.
ಅದು ದುರ್ವಾಸನೆ ಬರಲಾರಂಭಿಸಿತು.
ஹல்லேலூயா.
ಹಲ್ಲೆಲೂಯಾ.
அவளை தேடி வந்த ஒருவரும் பக்கத்தில் வரவில்லை.
ಅವರನ್ನು ಹುಡುಕಿ ಬಂದವರು ಒಬ್ಬರು ಪಕ್ಕಕ್ಕೆ ಬರಲಿಲ್ಲ.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ಕರ್ತನಿಗೆ ಸ್ತೋತ್ರ.
சிலருடைய பாவங்கள் இந்த பூமியிலே நியாயம் தீர்க்கப்பட்டுவிடும்.
ಕೆಲವರ ಪಾಪಗಳು ಭೂಮಿಯಲ್ಲೇ ನ್ಯಾಯ ತೀರಿಸಲ್ಪಡುತ್ತವೆ.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
ಕರ್ತನಿಗೆ ಸ್ತೋತ್ರ ಉಂಟಾಗಲಿ.
ஹல்லேலூயா.
ಹಲ್ಲೆಲೂಯಾ.
என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு நாள் கேரளாவில் பார்த்தீங்கன்னா வீடுகள் சற்று தூர தூரமா இருக்கும்.
ನನ್ನ ಪ್ರೀತಿ ದೇವರ ಮಕ್ಕಳೇ, ಒಂದು ದಿನ ಕೇರಳದಲ್ಲಿ ನೋಡುವುದಾದ್ರೆ ಮನೆಗಳು ದೂರ ದೂರವಾಗಿರುತ್ತವೆ.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ಕರ್ತನಿಗೆ ಸ್ತೋತ್ರ.
அந்த ஊழியக்காரர் போய் கொண்டிருந்த பொழுது ஒரு பள்ளத்தில் ஒரு முனங்கல் சத்தம் கேட்டதா.
ಸೇವಕನು ಹೋಗುತ್ತಿದ್ದಾಗ ಒಂದು ಹಳ್ಳದಲ್ಲಿ ಅಳುತಕ್ಕಂಥ ಒಂದು ಶಬ್ದ ಕೇಳಿತು.
ஓடி போய் பார்த்தார்.
ಓಡಿ ಹೋಗಿ ನೋಡುವುದಾದ್ರೆ ಮಾ ಅಪ್ಪ ಎಂಬುದಾಗಿ ಒಂದು ಶಬ್ದ.
அம்மா அப்பாங்கிற சத்தம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
ಕರ್ತನಿಗೆ ಸ್ತೋತ್ರ.
பார்த்து யார் என்று பார்த்த பொழுது அவள் அடையாளம் கண்டு கொண்டாள்.
ಯಾರೆಂಬುದಾಗಿ ನೋಡಿದಾಗ ಆ ಗುರುತನ್ನ ಕಂಡುಕೊಂಡ.
இவருக்கு அடையாளம் காண முடியவில்லை.
ಇವರು ಗುರುತನ್ನ ಕಂಡುಕೊಳ್ಳಲಾಗ್ಲಿ.
ஐயா, நீங்க சொன்னீங்களே, நான் கேட்கல, இப்படி ஒரு நிலைக்குள்ளாய் போய்விட்டேன்.
ಅಯ್ಯ, ನೀವ್ ಹೇಳಿದ್ದೀರಿ, ನಾನು ಕೇಳಲಿಲ್ಲ, ಈ ಸ್ಥಿತಿಗೆ ಬಂದು ಬಿಟ್ಟೆ.
ஹல்லேலூயா.
ಹಲ್ಲೆಲೂಯಾ.
எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்க.
ನನಗೆ ನೀರನ್ನು ಕೊಡ್ರಿ.
இவர் பக்கத்தில் ஒரு மக்கை எடுத்துக்கொண்டு ஓடினார்.
ಪಕ್ಕದಲ್ಲಿ ಒಂದು ಮಗನ ತೆಗೆದುಕೊಂಡು ಓಡಿದ್ರು, ಪಕ್ಕದ ಮನೆಗೆ ಓಡಿದ್ರು.
பக்கத்தில் ஒரு வீட்டுக்கு ஓடினார். கொஞ்சம் தூரத்தில் இருந்தபடினா கஷ்டப்பட்டு ஒரு மக்களை தண்ணியை எடுத்துக்கொண்டு வந்தார்.
ದೂರದಲ್ಲಿದ್ದಕ್ಕಾಗಿ ಕಷ್ಟಪಟ್ಟು ಮಗ್ಗಲ್ಲಿ ನೀರು ತೆಗೆದುಕೊಂಡು ಬಂದರು.
தண்ணி ஓடி வந்து பார்த்த பொழுது அந்த இடத்துல அந்த சகோதரி இல்லை.
ಬಂದು ನೋಡಿದಾಗ ಆ ಸ್ಥಳದಲ್ಲಿ ಆ ಸಹೋದರಿ ಇರಲಿಲ್ಲ.
சற்று தூரத்தில் அவர் தேடி பார்த்த பொழுது சில நாய்கள், ஒரு நாய் கையை பீத்து வைத்து சாப்பிட்டு கொண்டிருந்ததா, இன்னொரு நாள் காலை குதறி சாப்பிட்டு கொண்டிருந்ததா.
ಸ್ವಲ್ಪ ದೂರದಲ್ಲಿ ಹುಡುಕಿ ನೋಡಿದಾಗ ಕೆಲವು ನಾಯಿಗಳು, ಒಂದು ನಾಯಿ ಕೈ ಕಿತ್ತು ತಿಂತಾ ಇತ್ತು, ಇನ್ನೊಂದು ನಾಯಿ ಕಾಲ ಕಿತ್ತುಕೊಂಡು ತಿನ್ನುತ್ತಿತ್ತು.
பாவம், பாவம்.
ಪಾಪವು, ಪಾಪವು.
ஹல்லேலூயா.
ಹಲ್ಲೆಲೂಯಾ.
யாரனாலும் மறைத்து விடலாம்.
ಯಾರನ್ನ ಬೇಕಾದ್ರೂ ಮರೆಸ್ಬಿಡ್ಬೋದು.
புருஷனை மறைச்சிடலாம், மனைவியை மறைச்சிடலாம், சுற்றுப்புறம் இருக்கிற விசுவாசியை மறைச்சிடலாம், ஏன் pastor கண்ணையே மறைச்சிடலாம், உன் வாய்ச்சாலத்தினால அதை இதை நீ சொல்லி மறைச்சு விடலாம்.
ಗಂಡನನ್ನು ಮರೆಸ್ಬೋದು, ಹೆಂಡತಿನ ಮರೆಸ್ಬೋದು, ಸುತ್ತು ಭಾಗದಲ್ಲಿರುವ ವಿಶ್ವಾಸಿಗಳನ್ನು ಮರೆಸ್ಬೋದು. ಯಾಕೆ pastor ಕಣ್ಣನ್ನೇ ಮರೆಸ್ಬೋದು. ನಿನ್ನ ವಾಕ್ಚಾತುರ್ಯದಿಂದ ಅದನ್ನ ಇದನ್ನ ಹೇಳಿ ಮರೆಸಬಹುದು.
பரலோகத்தின் தேவனை நீ மறைக்கவே முடியாது.
ಪರಲೋಕದ ದೇವರನ್ನು ನೀನು ಮರೆಸಲು ಸಾಧ್ಯ, ಮರೆ ಮಾಡಲು ಸಾಧ್ಯವಿಲ್ಲ.
நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார்.
ನ್ಯಾಯದಲ್ಲಿ ತೆಗೆದು.